நீங்கள் பார்க்குற இந்த பள்ளிக்கூடம் நல்லா பார்த்தீங்கன்னா எத்தல் ஹார்வி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சாத்தூர். இது வந்து சாத்தூர் அந்த இடத்துல இருக்குது. ஆனால் அந்த பேருக்கு முன்னாடி சா ஈ நா அப்படின்னு போட்டிருக்கு தெரியுங்களா? அங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டே வச்சுருக்காங்க. என்ன அந்த ட்விஸ்ட்டுனா, இந்த எத்தல் ஹார்வின்றது ஒரு மிஷினரி, ஒரு கிறிஸ்தவ மேல்நிலை பள்ளியாக இங்கே உருவாக்கியிருக்காங்க. அவர்களுக்கு பிறகு இதை வந்து மற்றவங்க கிட்ட கை மாறி இருக்கு. கை மாறும்பொழுது அவர்கள் இந்த சா ஈ நா அப்படின்றத போட்டாங்க. சா ஈ நானா என்ன அர்த்தம்னா, சா ஈ நா அப்படின்றது என்னன்னா சாத்தூர் இந்து நாடார் எத்தல் ஹார்வி மேல்நிலை பள்ளின்னு இதனுடைய பேரை மாற்றிட்டாங்க. பட் பேரை மாற்றலாம், இதனுடைய மிஷினும் உருவாக்கினவர்களுடைய தியாகமும் அவர்களுடைய விஷனையும் மாற்ற முடியாது. நிச்சயமாக இது ஒரு கிறிஸ்தவரால் உருவாக்கப்பட்ட ஒரு மிஷினரியிலால் உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் தான்.
இதை பார்க்கும் பொழுது மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. ஆனாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருத்தர் அதை நடத்துகிறாங்கன்ற ஒரு மன திருப்தி இருக்குது. நிச்சயமாக இந்த ஸ்கூல் ஒரு மிஷினரி உருவாக்குனது, எத்தல் ஹார்வி அப்படின்ற ஒரு மிஷினரி. அவருடைய அந்த விஷன், ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த விஷன் உயிரோட்டமாக இருக்குன்ற ஒரு சந்தோஷத்தோட நான் இதை பார்த்துட்டு அங்கேருந்து கடந்து போகிறேன். இந்த பள்ளிக்கூடத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, இந்தியா முழுவதும் நிறையா மிஷினரி பள்ளிக்கூடங்களுடைய அடையாளங்கள் மாற்றப்பட்டுருச்சு. ஆனால் அதனுடைய மகத்துவமும் அது எதற்காக தொடங்கப்பட்டுச்சோ அதை யாராலும் மாற்ற முடியாது. God bless you.